Hi friends, welcome to Thanga Kanitham. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து மாடித்தோட்ட கிட்டு மானிய விலையில் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றின வீடியோ தான் இது வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கையேடு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணணும், இதில் என்னெல்லாம் இருக்குது, அதை பற்றின குறிப்புகள்லாம் இந்த கையேட்டில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், இந்த 3 கவரில் இருக்குது பாருங்கள், இந்த ஒயிட் கலர் கவரு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாஸ்போ பாக்டீரியா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாக்டீரியா, எதுக்காக இந்த செடிகள்லாம் வளர்கிறதுக்கு. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோனீம். இது வந்து என்ன பண்ணோன்னா, இப்போ செடிங்களெல்லாம் வந்து பூச்சி இருக்குது அப்படின்னா இது வந்து 2லேருந்து 3 ml 1 litre தண்ணியில் கலந்து மேலே தெளித்து விட்டோம்னா அந்த பூச்சி தொந்தரவு நமக்கு இருக்காது. ஸோ அதுக்காக தான். அடுத்தது பார்த்திங்கன்னா அசோஸ்பைரிலம். இதுவும் வந்து நமக்கு செடிங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல உரமாக இருக்கும். அடுத்தது பாருங்கள் மூணாவது, இது வந்து என்னென்னா ட்ரைகோமா, அதாவது ட்ரைகோடர்மா விரிடி. இது எதுக்காகன்னா அந்த செடியில் வந்து வேரழுகல் நோயெல்லாம் வரும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு தான் வந்து இது நமக்கு உதவும். அடுத்தது பாருங்கள், ஒரு 6 சின்ன சின்ன பேக்கெட்டில் கொடுத்துருக்காங்க விதைகள். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தக்காளி விதை. இது வந்து 10 ரூபாய் மதிப்பு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 10 கிராம் இருக்குது. அடுத்து வந்து கொத்தவரை அந்த விதைகள் இருக்குது. அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா கத்தரி விதை. இது வந்து கோ 2 ரகத்தை சேர்ந்தது அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். இது வந்து அர்கோ அனாமிகா அப்படிங்கிற ரகத்தை சேர்ந்ததாக அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கீரை. இது வந்து தண்டு கீரை. எனக்கு தண்டு கீரைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து போட போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய், K1 அப்படின்ட்டு அந்த ரகத்தை சேர்ந்ததாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தாங்க நமக்கு கொடுத்துருந்தாங்க இந்த கவர்மெண்ட்லேருந்து மானிய விலை கிட்டில். ஸோ இதை வந்து இதை ஆர்டர் பண்ணும்போது அந்த மெசேஜ் இது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது நவம்பர் மாதமே வந்துருச்சு. பட் அந்த டைம்லலாம் ஃபுல்லாக மேக்ஸ் வீடியோஸ் போடுறதுலேயே பிஸியாக இருந்தனால என்னால் இந்த வீடியோ வந்து அப்போது ரெடி பண்ண முடியல, வாய்ஸ் ஓவர் கூட கொடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்த டைம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு வந்து ஒரு கிட்டு தான் வந்து அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள், 2 கிட்டு. இப்போ ஒரு கிட்டு அப்படின்னா அதோட விலை வந்து 900 ரூபாய். ஆனால் மானியத்தொகை 450 கவர்மெண்ட் போடுறதுனால நமக்கு வந்து பங்கு தொகை வந்து 450 வருது. புரியுதுங்களா? அந்த மாதிரி. ஓகே, அப்போ ஒரு கிட்டு அப்படிங்கிறப்ப நம்ம 450 ரூபா மட்டும் கொடுத்து வாங்கினா போதும். இது கூட அந்த அசோஸ்பைரிலம், ட்ரைகோமா வெரிடி, அப்புறம் பாஸ்போ பாக்டீரியா அதுவும், அதுக்கப்புறம் வந்து அந்த பயோனீம் இருக்கு இல்லையா அதுவும், அதுக்கப்புறம் 6 விதைகளும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 6 க்ரோ பேக் இருக்குது. ஓகேவா? அதுக்கு 6 க்ரோ பேக் இருக்குது. அதுக்கப்புறம் 6 கொக்கோ பீட் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு வருது அந்த ஒரு கிட்டு அப்படிங்கிறது. புரியுதுங்களா? இதை பாருங்கள், இதுதான் வந்து க்ரோ பேக். இது அப்படியே எல்லாம் மடித்து மடித்து இருக்குது. மொத்தம் 6 இருக்குது. 3, இதை பாருங்கள், இது 4,
5, 6. ஓகே, 6 க்ரோ பேக் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இதை விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா இதை ஓப்பன் பண்ணிட்டோம் பாருங்கள். நல்லாவே வருது நமக்கு, ஹைட்டெல்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ பேக் ஓகே, இது ஃபஸ்ட் டைம்ன்றனால ஓகே, நமக்கு இது செட் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ ஹைட்டில் நமக்கு இருக்குது. இது ஆல்ரெடி வந்து ஓட்டையும் போட்டு வச்சுருக்காங்க. எக்ஸஸ் வாட்டர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் இருக்குது, அதாவது 3 ஓட்டை கொடுத்துருக்காங்க. பட் இது பத்தாதுன்னு நினைக்கிறேன். அதனால் பாட்டமில் நம்ம 2 ஓட்டை அப்புறமா போட்டுக்கலாம். 2 இல்லைன்னா 3 ஓட்டை சின்னதாக வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் பேக்குள்ளே பார்த்தீங்கன்னா 6 கொக்கோ பீட் இருக்குது. இது எல்லாத்தையும் மொத்தமாக கட்டி தான் கொடுத்துருந்தாங்க. இதில் மொத்தம் 6 இருக்குது. பார்க்குறதுக்கு பாருங்கள், செங்கல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று 2 கிலோ வெயிட் இருக்கும். ஸோ நல்லா அகலமாக இருக்குது. ஆனால் இது நார்மல் செங்கலை விட வெயிட் கம்மி தான். ஸோ இதில் வந்து மொத்தம் 6 கொக்கோ பீட் இருக்குது. இதுதாங்க ஒரு கிட்டில் இருந்தது. சரிங்களா? இப்போ இதுவே வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் நெட்டில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். எப்படியும் ஒரு 1000லேருந்து 1500 கிட்டக்க வரும். இது நமக்கு கவர்மெண்ட்டில் ஆர்டர் பண்ணனால நமக்கு 450 ரூபா மானியத்தோட நம்மளோட இதனுடைய மதிப்பு 450 மட்டும் நம்ம கொடுத்து வாங்கினா போதும். இது உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப வர்த்து தான். இது வந்து நம்ம எல்லாரும் வந்து இந்த மாதிரி வீட்டில் madithotam, காய்கறி செடிகள், பழச்செடிகள்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து நம்மளை ஊக்கப்படுத்துறதுக்காக இது வந்து மானிய விலையில் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஆதார் கார்டுக்கு 1 இயருக்கு 2 கிட்டு வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு கிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை 2 கிட்டு மேக்ஸிமம் வந்து 2 கிட்டு வந்து வாங்க முடியும். இது எப்படி ஆர்டர் பண்ணுறது, எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.